விட்டுட்டீங்களா? லீவ் இல்லம்மா எனக்கு புரட்டாசி மாசம்ல, அதனால.
ஆடுங்கெல்லாம் குஷியா இருக்கும்.
ஆடெல்லாம் குசியா இருக்கணுமா அதுக்காக. செல்வம் செல்வம் சுப்பிரமணியன் சகோ நலமா வணக்கம். கேஆர்சிமா சொல்லியிருக்காங்க. நான் தோசை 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 உறவே. ஓ தோசை உறவே. ஓகே, இனிய இரவு வணக்கம் தாயே. வாங்க வாங்க உறவே, வணக்கம் உறவே. அம்மா நல்லா இருக்காங்களா? என்ன சாப்பிட்டாங்க? நாகலட்சுமி தங்கச்சி உங்களுக்கு நேரம் கிடைத்தால் தங்கச்சி live வாங்க அப்படின்னு முருகன் என்ன சொல்லியிருக்காங்க. உடம்புக்கு மேல் சட்டை பார்த்து வெங்காயம் தானே. ஆமா ஆமா குணாண்ணா, ஆமா குணாண்ணா. இதை புடிப்பு பங்கிட்டு லைக் போட்டாசு. சரி சரி உறவே. ஓகே, குட் நைட்மா. குட் நைட் கோபால் அண்ணா. கோபால் அண்ணா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா கோபால் அண்ணா? இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே சப்ஸ்கிரைப் இருக்கும் கோபால் அண்ணா, சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்க நீங்க பாசங்க பாசங்கவா என்ன ரியா தங்க சொல்லியிருக்கேன். முருகன் நண்பரே வணக்கம். ஊட்டிக்கண்ணன் சொல்லியிருக்காங்க. சரிங்க அண்ணே. ஓகே சரிங்க அண்ணே, லைக் எல்லாம் போடுங்கப்பா. ராஜேந்திர ராஜா சகோ நலமா வணக்கம் சொல்லி. இந்த பாப்பா நீயே சிவிக்கோ. 40 லைக் போட்டாச்சு. சரி சிவாமா, நல்லா இருக்கே. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டே சிவா தங்கம். நீ சாப்பிட்டியாடி சாமி? என்னடி சாமி சாப்பிட்ட? கோபால் சகோ நலமா வணக்கம். நம்ம லைக் வந்துருச்சு. ஆமா லீ சகோமா, கரெக்டு மகளே. சரி கோமதி அப்பா. வேலன் சகோ இரவு வணக்கம். 50 லைக். ஆமா உதய தங்கமண்ணா. சிவசங்கீதா சகோ நலமா வணக்கம். சாப்பிட்டே முருகன் சகோ. இனிய இரவு வணக்கம் தாயே. இனிய இரவு வணக்கம் முருகன். காலை சுட்டியா உறவே? என் தங்கை சாப்பிடல, எனக்கு கஷ்டமா இருக்குமா? இல்ல தினேஷனா, நான் சாப்பிட்டுட்டேன். என்ன புட்டு சாப்பிட்டேன். ஊட்டி வரை கண்ணன் சகோ தமிழ் வணக்கம் சொல்லியிருக்கேன். பாப்பா தான் சொல்லிச்சு, நீயே கண்டுபிடிச்ச மாதிரி வெங்காயம்னு கோரசா சொல்றேன். இருக்கட்டும் இருக்கட்டும். கோமதி ராஜேந்திரன் சகோ நலமா வணக்கம் செய்யுங்க. கையில் கேட்டால் எப்படி இருக்க? விடு பாப்பா, உறங்கட்டோவன். கார்த்திகா நான் நன்றாக உள்ளேன் அப்படி என்றால் கேட்டால் கயல் அவள் யாரோ சொல்கிறாள் என்றால் கார்த்திகா கயலிடம் ஓகே உனக்கு புரியவில்லையா? ஓகே பாலாண்ணா வணக்கம். அங்கு வெயில் இருந்து ஊட்டிக்கு வந்திருக்கு ஊட்டிக்கு நான் அப்படியா? சரி சாமி. ஹாய் சாமிமா, வாங்க சாமி வணக்கம். சாமி நல்லா இருக்கீங்களா? பாப்பா லீவுக்கு ஊருக்கு வாடா, மாடு மேய்க்கலாம். சரி சரி. அன்பு அவர்களை சீக்கிரம் 100 லைக் கொண்டு வாருங்கள். நிறைய பேர் சாப்பிடாம இருக்கிறோம். அச்சோ சிஎஸ் அண்ணா, புதுசாக யாராவது வந்திருந்தீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உறவுகளை. என்னோட பேச்சு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்து இங்கே சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க. என்னோட நெத்தியில வந்து 2 தடவை உங்களோட மொபைலை தட்டினீங்கன்னா லைக் விழுந்துரும். தட்டி பாருங்க, வருதா இல்லையான்னு பாருங்க. எல்லாரும் சுகம், ரொம்ப சந்தோஷம் கோமதி வார எல்லாம் சுகம். ஊட்டி கண்ணன் சகோ வருக அப்படின்னு வேலவன் என்ன சொல்லியிருக்காங்க. மேடம் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் மதியமா, நீங்க சாப்பிட்டீங்களா? ஹாய்மா. ஹாய் குமார்மா. ஆனால் சொல்லி யாருமே லைக் போடல பார்த்தீங்களா? என்னோட பேச்சு யாருக்குமே பிடிக்கலையா? செந்தில்குமார் ஹாய் செந்தில்மா. நான் சொல்ல மறந்துட்டேன், இட்லி தேங்காய் சட்னி சாப்பிட்டேன் தங்கச்சி. சரி சரி முருகன், அருமையான சாப்பாடு. ஊட்டி வரை உறவிலே கண்ணன் எப்படி வருவது? உறவு இல்லையே. சிஎஸ் அண்ணா ஓகேம்மா. வாருங்கள் வணக்கம். வல்ல நாட்டார் அண்ணா வணக்கம். ஹாய் சிஸ்டர், நலமா? சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல்? நல்லா இருக்கேன், சாப்பிட்டுட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
இன்னைக்கு ஸ்பெஷல்லாம் ஒன்றும் இல்லை, எப்பவும் போல தான். எனக்கு 54 லைக் இருந்தது. யாரும்மா ஒரு லைக் எடுத்தது? Good night sister. Good night ஆனந்தன்மா. புரட்டாசி மாதம் கோழி சாவதில்லை, ஆடு சாவதில்லை, மீன் சாவதில்லை. மனிதனோட நாக்கு மட்டும்தான் அசைவ சாப்பாடு இல்லாமல் செத்து போய் கிடக்குது. என்ன செய்ய? அச்சோச்சோ, அது சாப்பிடாம இருந்தாலே நல்லா தான் இருக்கும் எப்பவுமே. மதிகலன் சகோ நலமா வணக்கம். லைக் போட்டாச்சு. ஹாய் சபரி, நலமா சாப்பிட்டாச்சா? வலனட்டாரனை கேட்டிருக்காங்க. என் தங்கச்சி உறவுக்குள்ள எல்லாருக்கும் குட் நைட் கோபாலனை சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் கோபாலண்ணா. லைக் போட்டாச்சு. வா முத்து தங்க ப்ரோ, இவ்வளோ நேரம் எங்கடி போனேன்? சபரி ப்ரோ ஓகேம்மா. முத்து சகோதரி வணக்கம். செல்லம்மா நலமா வணக்கம் சொல்லியிருக்காங்க. முத்துமா ஹாய் செல்லம்மா, நலமா சாப்பிட்டாச்சா? லீசோ கோமசேகர் live உள்ள உறவுகள் லைக்கை தட்டி விடுங்கப்பா. முத்து சகோதரி வணக்கம். கோமதி ராஜேந்திரன் சகோதரி தமிழ் அன்பன் வரவேற்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. சகோதரி நான் ஏடிஎம்க்கு போனேன். பணம் எடுத்துட்டு வெளியே வரும்போது ஒரு பொண்ணு என்கிட்ட ஒரு 500 ரூபாய் தரேன், எனக்கு கூகுள் பேல செய்து கொடுங்க என்று செய்து கொடுத்தார். செய்து கொடுத்தேன். நான் 500 ரூபா தான் செய்தேன். ஆனால் 50,000 எப்படி நான் மாறும்? நம்ம தானே நம்ம ரெண்டு ஒரு டிஜிட்டல் ரெண்டு டிஜிட்டல் நம்ம தானே போடுவோம். எப்படி அண்ணா மாறும் அது? அவங்கள்ட்ட மொபைலை கொடுத்துட்டீங்களா? அவங்கள்ட்ட மொபைலை கொடுத்தீங்களா? இல்லை நீங்க தான் பண்ணீங்களா? எக்ஸ்பிரஸ் அண்ணா. பாலாண்ணா நான் உறவா இருக்கேன். வாங்க ஊட்டி கண்ணன். செம்ம கண்ணன்மா. ஊட்டி கண்ணன் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. ஹாய் செல்லம்மா, சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? கீர்த்திமா சொல்லியிருக்காங்க. கேஎஸ் நான் நலம் சாப்பிட்டேன், நீங்க நலமா சாப்பிட்டாச்சா? ஏன் முத்து சகோதரி அம்மாவை பார்க்க இவ்வளோ நேரம் உறவே? கண்ணன் அண்ணா வணக்கம் வணக்கம் வணக்கம். நெத்தியில 2 தடவை தட்டினா மொபைல் கண்ணாடி தான் உடையும். ஐடியா கொடுக்கறத பாரு. அச்சோ சேகரனே. வாங்க விஜயகுமார் அண்ணா வணக்கம். அழகு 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 அழகுடா தங்கம். ஆத்தே நாராயணா.